வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, ரொம்ப நாளாக குழந்தை இல்லை அப்படின்னும் பொழுது நம்மளுடைய உறவினர்களும் சரி நண்பர்களும் சரி அடுத்த ஸ்டெப் வந்து நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காக முடிவு செய்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ ஒரு பெண்ணுக்கும் ஒரு ஆணுக்கும் திருமணம் முடிந்து உடனே வந்து ஒரு மூன்று மாதத்திற்குள்ளாக karbam உண்டாகலை அப்படின்னா இந்த உறவினர்களும் நண்பர்களும் வந்து அந்த தம்பதிகளை வந்து அரிச்சு எடுத்துருவாங்க. அந்த ப்ரெஷர்னாலையும் அந்த டென்ஷன்னாலையும் அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் போகிறதோ அல்லது அவங்களுக்குள்ள இன்னும் கொஞ்சம் டிப்ரெஷன் ஆகிறதோ நிறைய விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். சரி, ஏதோ ஒரு காரணத்துக்காக இப்போ நீங்கள் சிகிச்சை எடுக்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், நீங்கள் வந்து சிகிச்சை எடுத்துக்க போகிற மருத்துவர் வந்து நல்ல மருத்துவராக, இது வரைக்கும் அவங்க வந்து கொடுத்த ட்ரீட்மெண்ட்டில் நிறைய பேர் வந்து Pregnancy வந்து பாசிட்டிவ் ஆயிருக்கா, எந்த விதமான பக்க விளைவுகள் இல்லாமல் தராங்களா, ரொம்ப வந்து பணத்தை அதிகமாக வாங்கக்கூடிய மருத்துவமனையா, இதெல்லாம் வந்து முதல்ல வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு மருத்துவமனையை அணுகிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா இப்போ நம்ம நிறைய நியூஸில் பார்க்குறோம், ஐவிஎஃப்காக வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு போனால் இவங்களுடைய அதாவது பேஷண்ட்டோட பர்மிஷன் இல்லாமலேயே fallopian tube வந்து ரிமூவ் பண்ணிடுறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, ஒருவேளை fallopian tube ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அதனால் உருவாகக்கூடிய கரு வந்து பாதிச்சிரும். ஆனால் இந்த மாதிரி fallopian tube நம்ம வந்து ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்ததாக அவங்க வந்து இயற்கையாக karbam அடையிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி குளறுபடியான மருத்துவமனைகளும் நம்ம ஊரில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இல்லாத மருத்துவமனையாக உண்மையாகவே அவங்க வந்து கரெக்டாக ட்ரீட்மெண்ட் தராங்களா அப்படிங்கிறத அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இதுதான். ட்ரீட்மெண்ட் போகிறதுக்கு ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நீங்கள் அதாவது உங்கள் லைஃப் ஸ்டைலை வந்து சேஞ்ச் பண்ணுங்கள். இப்போ ஆல்ரெடி வந்து நம்ம வாழ்ந்த வாழ்க்கையில் நிறைய ஜங்க் ஃபுட் சாப்பிட்ருப்போம். அதாவது லைஃப்பை பற்றி நம்ம வந்து எந்த விதமான ஐடியாவும் இருந்திருக்காது, குழந்தைய பற்றி நம்ம வந்து யோசிச்சிருக்க மாட்டோம். அதனால் வந்து ஆரோக்கிய உணவு அப்படிங்கிறது நம்ம நம்ம லைஃப்பில் வந்து இருந்தே இருக்காது. எல்லாமே வந்து ஜங்க் ஃபுட், ரொம்ப ஸ்வீட் அதிகமாக இருக்கிறது, சோடா, இந்த மாதிரி தான் அதிகமாக வந்து எடுத்துகிட்டு இருந்திருப்போம். அதோடைய விளைவு கூட இப்போ நமக்கு குழந்தையின்மைக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கலாம். அதனால் ஒரு உங்கள் உடல் வந்து மறுபடியும் வந்து ரீஜெனரேட் ஆகிறதுக்கு, அந்த பழைய செல்கள்லாம் வந்து மறுபடியும் புதுப்பிக்கிறதுக்கு நீங்கள் வந்து ஒரு மூன்று மாத கால இடைவெளி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒரு சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. இந்த மூன்று மாத கால இடைவெளியில் நீங்கள் எந்த விதமான ஜங்க் ஃபுட்டும் எடுத்துக்கக்கூடாது, அதிகப்படியான இனிப்புகள் எடுத்துக்கக்கூடாது, அவுட் சைட் ஃபுட் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணி ஆகணும். கொஞ்சம் உங்களோட லைஃப் ஸ்டைல் வந்து கரெக்டான நேரத்தில் தூங்கி எழுந்துக்கிறது, சின்ன சின்ன உடற்பயிற்சிகள் செய்கிறது, ரொம்ப ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கிறது, ஸோ இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு கூடவே வந்து ஃபர்டிலிட்டிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஃபுட்ஸ் வந்து அதிகமாக எடுத்துக்கிறது. இதை வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். மேக்ஸிமம் இதை நீங்கள் பண்ணிங்கனாலே நீங்கள் ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய தேவையே இருக்காது. அதுக்குள்ளேயே உங்களுக்கு karbam உறுதியாகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதையும் தாண்டி உங்களுக்கு karbam உறுதியாகலை, த்ரீ மந்த்ஸ் நாங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணியும் எனக்கு வந்து எதுவுமே நடக்கலை அப்படின்னக்கூடியவங்க நீங்கள் வந்து மருத்துவமனையை வந்து அதுக்கப்புறமா வந்து பாருங்கள். அடுத்தது பிசிஓடி மட்டும்தான் உங்களோட பிரச்சனை, இர்ரெகுலர் பீரியட்ஸ் மட்டும்தான் உங்களோட பிரச்சனைனா இதுக்கு நீங்கள் மருத்துவமனைக்கு போகணும்னு அவசியமே இல்லை. வீட்லேயே நம்ம வந்து நிறைய விஷயங்கள் செய்யும் பொழுதே இது வந்து ஈஸியாக க்யூர் ஆகும். பிசிஓடிக்கும் இர்ரெகுலர் பீரியட்ஸுக்கும் மருந்துகள் எதுவுமே இல்லாமல் நீங்கள் வந்து சரியாகி karbam அடையணும்னு நினச்சிங்கன்னா வாக்கிங் தான் ஒரு பெஸ்ட்டு மெடிசனாக இருக்க முடியும். டெய்லி காலையில் ஒரு மணி நேரம், மாலை ஒரு ஈவினிங் ஒரு மணி நேரம் நீங்கள் நடந்தீங்க அப்படின்னாலே நிச்சயமாக உங்களுக்கு பீரியட்ஸ் ரெகுலரைஸ் ஆகும். அதே போல் பிசிஓடியும் இருந்த இடம் தெரியாமல் போயிடும். இதுவே ஆண்களை பொறுத்த வரைக்கும் நான் அவங்களுக்கு வந்து விந்தணுக்களுடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப லோவாக இருக்குது அப்படின்னும் பொழுது நம்ம சேனல்லேயே ஏகப்பட்ட வீடியோக்கள் கொடுத்துருக்கேன். நிறைய விதைகள் இருக்கக்கூடிய காய்கறிகள், பழங்கள், நிறைய விதைகள், நட்ஸ் எடுத்துக்கும் பொழுது எப் கவுண்ட் வந்து ரொம்ப லோவாக இருக்குது, sperm கவுண்ட் வந்து ரொம்ப லோவாக இருக்குது, குவாலிட்டி ரொம்ப லோவாக இருக்குது அப்படின்னா கூட கண்டிப்பாக வந்து இதை வந்து நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய ஃபுட்ஸ் எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த பிரச்சனையை நம்மளால் சரி செய்ய முடியும். அதை ஆனால் அதற்கு உண்டான காலநிலையை நம்ம வந்து கொடுக்கணும். அதாவது இன்றைக்கி சாப்பிட்டுட்டு நாளைக்கே வந்து ரிசல்ட் எதிர்பார்த்தோம்னா கண்டிப்பாக வந்து கிடைக்காது. என்ன ரெமெடி நீங்கள் வந்து ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாலும் ஒரு மூன்று மாதங்கள், நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி பெண்ணுக்கு எப்படி சொன்னோன்னா அதே போல் தான் ஆணுக்கும் ஒரு மூன்று மாதங்கள் தொடர்ச்சியாக செவ்வாழை பழம் எடுத்துக்கிறது, நிறைய பாதாம், வால்நட்லாம் எடுத்துக்கிறது, இது வந்து உங்களுடைய sperm குவாலிட்டியை, sperm கவுண்ட்டை வந்து நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். இதனாலேயும் உங்களுக்கு karbam அடையிறதுக்கு நிறையவே வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிட்டீங்க, ஒரு மூன்று மாதங்கள் தொடர்ச்சியாக வந்து நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வந்து Pregnancy வந்து பாசிட்டிவ் ஆகலை, ஏதோ ஒரு காரணத்துக்காக உங்களுக்கு வந்து karbam வந்து தள்ளி போய்கிட்டே இருக்குது. ஒரு மூன்று மாதத்திற்கு அப்புறம் நடுவில் ஒரு மாதம் கண்டிப்பாக வந்து கேப் விடுங்க. இதை வந்து உங்களுடைய மருத்துவர் கண்டிப்பாக வந்து சொல்ல மாட்டாங்க. அதாவது கண்டினியூ பண்ணலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்வாங்க. ஆக்சுவலி வந்து கண்டினியூஸாக நம்ம இந்த மாதிரி ஃபர்டிலிட்டிக்கான ட்ரீட்மெண்ட் வந்து பெண்கள் எடுத்துக்கும் பொழுது வெளியிலேருந்து ஹார்மோன்ஸாக அதிகமாக நம்ம ஸ்டிமுலேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம் இல்லையா? ஸோ இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா uterus க்கு வந்து அதோடைய அதாவது தானாக செய்ய வேண்டிய வேலைகளை வந்து uterus வந்து செய்யாது. வெளியிலேருந்து வர ஹார்மோன்ஸ் தூண்டப்படுறதுனால தான் uterus வந்து ஒர்க் பண்ணும் இல்லையா? அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சிரும். உங்களுக்கு பீரியட்ஸ் ஆகுது அப்படின்னா கூட அந்த பீரியட்ஸ் பிளட் வந்து ரொம்பவே குறைந்த அளவில் தான் இருக்கும். இதுக்கு வந்து டாக்டர் கிட்ட கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு மெடிசன் வந்து தனியாக கொடுப்பாங்க. ஸோ நல்லா கருமுட்டை வளர்ந்துச்சு இந்த மாதம், ஆனால் வந்து உங்களுக்கு வந்து எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து வர வளரலை அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. ஒரு மூன்று மாதங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா நடுவில் ஒரு மாதம் கேப் விட்டுட்டு கொஞ்சம் ஹெல்த்தியான ஃபுட்டெல்லாம் எடுத்துகிட்டு உங்கள் uterus ஐ வந்து கொஞ்சம் வந்து ரிலாக்ஸ் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது.
ஸோ இது எல்லாத்தையுமே விட ரொம்பவே முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களுக்கு திருமணம் முடிந்து இன்னும் ஒரு வருடம் ஆகலை அப்படின்னா தாராளமாக நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா நார்மலாக வந்து ஒரு குழந்தை உருவாகிறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை இல்லையா? ஒரு கருமுட்டையும் ஒரு விந்தணுவும் இணையணும். ஒரு பெண் வந்து திருமணம் முடிந்து வரும்போது புது வீடு புது உறவுகள் அப்படின்னும் பொழுது அவங்களுக்குள்ள ஏகப்பட்ட ஸ்ட்ரெஸ் இருக்கும். அந்த ஸ்ட்ரெஸ்னால கூட சில சமயத்தில் ஹார்மோனல் இம்பேலன்சிங் ஏற்பட்டு குழந்தை தள்ளி போயிட்டு இருக்கும். ஸோ ஒரு சிக்ஸ் மந்த்ஸில் ஒரு ஃபைவ் மந்த்ஸில் அந்த பெண்ணுக்கு வந்து எல்லாமே வந்து செட் ஆயிரும். அதுக்கப்புறம் கூட அவங்களுக்கு வந்து அந்த ஹார்மோன்ஸ் வந்து சரியாக சுரந்து கருமுட்டை வளர்ந்து அப்போ வந்து கரு பிடிக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த ஸ்பேஸ் வந்து நீங்கள் வந்து கொடுங்க. அதனால் திருமணம் முடிந்து ஒரு வருடம் வரைக்கும் ரொம்பவே நார்மலான தாம்பத்தியம் நீங்கள் வந்து இருந்தீங்க அப்படின்னாலே கரு உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாகும். ஸோ இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் ட்ரீட்மெண்ட் போகிறதுக்கு முன்னாடி நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்தவங்க சொல்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிஸ்லாம் வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்ணுறாங்க, காரணத்துக்காக தான் நான் ட்ரீட்மெண்ட் எடுக்க போகிறேன்லாம் யோசிக்காதீங்க. உங்களுக்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எப்போவுமே ஏதாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்கள் குழந்தை பெற்றாலும் அதுக்கப்புறமும் அவங்க வந்து சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்கள வந்து ஸ்டாப் பண்ண முடியாது. இது வந்து உங்களுடைய லைஃப், உங்களுடைய baby. அடுத்தது என்ன நடக்கணும் அப்படிங்கிறத உங்கள் லைஃப்பில் நீங்கள் முடிவு பண்ணுங்கள். சிகிச்சைக்கு போகணும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா மட்டும் போங்க. மற்றவங்களுடைய ஆலோசனையை கேட்டுக்கிட்டு நீங்கள் வந்து சிகிச்சைக்கு போகாதீங்க. ஏன் நான் இத்தனை முறை அழுத்தி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய தோழிகள் நம்மக்கிட்ட சொல்கிற விஷயங்கள் என்னென்னா, நான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், எனக்கு சுத்தமாக வந்து சக்ஸஸ் ஆகலை. ஒரு மூன்று மாதங்கள் தொடர்ச்சியாக வந்து நான் சில ரெமிடிஸ் வந்து ஃபாலோ பண்ணேன், எனக்கு வந்து karbam உண்டாயிருச்சு, பிசிஓடி குறைஞ்சிருச்சு, என்ன காரணம்னே தெரியாமல் இருந்தது, அது வந்து சரியாகி எனக்கு வந்து குழந்தை தங்கிருச்சுன்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட் வந்து நான் பார்க்குறேன். சிகிச்சையில் இருக்கிறவங்களுக்கும் குழந்தை வந்து உண்டாகுது. ஆனால் சில விஷயங்களை நம்ம கரெக்ட் பண்ணும்போது நேச்சுரலாக உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். அதை தான் நான் உங்ககிட்ட வந்து முன் வச்சுருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு